இந்த சீன் நடிச்சாங்களே அந்த பதிமூணு பதினாலு வயசுன்னு ஒரு ஹீரோயின், அவங்க எங்கன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் எந்த படத்துலையும் அவங்கள பார்க்கல. அப்புறம் விசாரிச்சு பார்த்தாலும் அவங்க ஏதோ ஒரு ஹிந்தி படத்துலேருந்து வந்தாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அவங்க யார், அவங்க வேற என்ன படம் பண்ணியிருக்காங்க அது எனக்கு தெரியல. ஆனால் ரொம்ப அழகாக பர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு ஏக்கத்தையும் அந்த குழந்தையை விட்ட தவிப்பையும் அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த படம் அப்படியே ஆரம்பிக்கும் போது இப்போ எப்போ தலைவர் வருவார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த சீன் பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு அப்படி காமிச்சு அப்படி வரும். அரவிந்த் சாமியை காமிப்பாங்க. அவரு தான் கலெக்டர். இந்த இடத்துல பார்த்தா போர்வெல் எங்கே தண்ணி கிடைக்குது, இங்கே தோண்டலாம் அப்படின்னு தண்ணி டக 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 அப்படின்னு ஒரு சவுண்டு பார்த்தா தண்ணி வருது. தண்ணி வந்தோடனே உடனே ஒரு அம்மா சொல்லுது, அந்த கலெக்டர் வந்து அந்த இடத்துல தண்ணி வர வச்சுட்டாராம். அவன் சொல்லுது, அந்த அம்மா தப்பு பண்ணிட்டியம்மா, ஒரே ஒரு பிள்ளையோட நிறுத்திட்டியே, இன்னொரு பிள்ளை மட்டும் பெத்திருந்தா அப்படின்னோடனே அப்படியே அந்த ஸ்ரீவித்யாவுக்கு ஒரு அப்படியே ஒரு நினப்பு. ஸ்ரீவித்யா ஜெய்சங்கர் அவங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அப்படியே ஒரு ஒரு இந்நேரம் அவன் எங்கே இருக்கானோ என்ன பண்ணுறானோ,
அந்த பையன் எப்படி இருக்கானோ, எங்க இருக்கானோ?
என்னது இந்நேரம் அவன் எங்கே இருக்கானோ, அப்போ இன்னொரு புள்ள இருக்கு. கட் பண்ணால் அடுத்த ஷாட்டு சூப்பர் ஸ்டாரை காமிக்கிறாங்க. தியேட்டரே ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கு சூப்பர் ஸ்டாருடைய ஃபர்ஸ்ட் ஷாட். அப்போல்லாம் ஃபைட்டில் தான் இன்ட்ரோடக்ஷன் தலைவர். ஸோ அப்படி ஃபைட்டில் இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னோன்னா அப்படியே எல்லாரும் அப்படியே பார்க்குறாங்க, என்ன இன்ட்ரோடக்ஷன். சோன்னு மழை நனைஞ்சு போய் அப்படியே அப்படி சூப்பர் ஸ்டார் அப்படி அப்படி ஃபேஸில் ஒரு பாதி அப்படின்னு அப்படி காமிக்கும் போது இல்லை தலைவா அப்படின்னு அப்படியே எல்லாரும் ஆடியன்ஸ்லாம் கத்துறாங்க. ஆனால் இருந்தாலும் ரெண்டு செகண்ட் தான் இருந்தது. ஏன்னா அந்த பக்கம் தளபதி தினேஷை காமிச்சிட்டாங்க. தலைவா கத்துறது கூட டைம் இல்லையே தலைவா, அப்படி ஆயிடுச்சு.